Vijay எதுக்குங்க அரசியலுக்கு வரணும்? யாராவது விஜய் அரசியலுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்களா? திமுகவுக்கு நேரடி எதிரி நாங்கள் தான் அப்படின்னு களத்தில் முன்னாடி நிற்கக்கூடிய ஒரு நபர் அதிமுகவை பற்றி எந்த வாயுமே திறக்கிறது இல்லை. அப்போ விஜயோட நிலைப்பாடு ஆட்சியில் யார் இருந்தாலும் அவங்கள எதிர்த்து பேசணும் அப்படின்னு. ஏன் ஆட்சி அமைச்சா மட்டும்தான் விஜய்னால நல்லது பண்ண முடியுமா? எம்ஜிஆர் தான் தனக்கான தலைவனாக வரணும் அப்படின்னு மக்கள் முடிவு பண்ணாங்க. எம்ஜிஆருக்கு இணைய நம்ம விஜய் ஒப்பிட்டு பார்க்குறோமே, அதுதான் தவறு அப்படின்னு நான் குறிப்பிட்டு நான் சொல்கிறேன். எத்தனையோ லட்சோப லட்சம் நபர்களை வாழ்க்கையை முன்னேற்றம் அடைய செஞ்ச ஒரு நபர் அகரம் ஃபவுண்டேஷன் சூர்யா. அப்போ சூர்யா அரசியலுக்கு வரணுங்க. கரூரில் நடந்த உயிர் சம்பவத்துக்கு ஆளுங்கட்சியா எதிர்கட்சியா கூட்டம் போட்டவங்களா இவ்வளோ விவாதம் நடந்துச்சே, விஜய் ஏதாவது பதில் கொடுத்தாரா? தமிழ்நாட்டு மக்கள் விஜயை ஏற்றுக்கிற அளவுக்கு தயாராக இருக்காங்களா அப்படின்னா, பீகார்ல நடந்த எலெக்ஷன்ல வாக்கு திருட்டு நடந்திருக்கு. விஜய் எதுக்குங்க அரசியலுக்கு வரணும்? விஜயோட நோக்கம் தான் என்ன? யாராவது விஜய் அரசியலுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்களா? இது எதுவுமே இல்லாமல் இன்னைக்கு தமிழ்நாட்டில் புதுசாக ஒரு அரசியல் கட்சி தொடங்கி எல்லார் மாதிரி நானும் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு ஒரு நோக்கத்தோட பயணம் செய்யக்கூடிய ஒரு நபர் விஜய். எல்லாரும் மாதிரியும் நானும் கட்சி தொடங்குறேன், இவங்க ரெண்டு பேருக்குமே மாற்றமான ஒரு கட்சினா நிச்சயமாக தமிழக வெற்றி கழகம் இருக்கும் அப்படின்னு ஒரு முடிவோட நீ களத்தில் இறங்கியிருக்காரு. விஜய் சொல்லக்கூடிய ரெண்டு விதமான குற்றச்சாட்டு, தமிழ்நாட்டில் முதல்ல குடும்ப ஆட்சியை ஒழிக்கணும், ரெண்டாவது ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை அமைக்கணும். இதுதான் விஜய் சொல்லக்கூடிய முதல் குற்றச்சாட்டு. திமுகவுக்கு நேரடி எதிரி நாங்கள் தான் அப்படின்னு களத்தில் முன்னாடி நிற்கக்கூடிய ஒரு நபர் அதிமுகவை பற்றி எந்த வாயுமே திறக்கிறது இல்லை. ஒருவேளை இப்போ நடக்கக்கூடிய ஆட்சி திமுக இல்லாமல் அதிமுகவோட ஆட்சியாக இருந்தால் விஜய் யாரை எதிர்த்து அரசியல் பண்ணியிருப்பார்? திமுகவா இல்லை அதிமுகவா? நிச்சயமாக அதிமுக தான். அப்போது அதிமுகவில் நடக்கக்கூடிய நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சு பேசியிருப்பார். கடந்த கடந்த ஆண்டில் அதிமுகவில் என்னென்ன தவறு நடந்திருக்கோ அதை எல்லாமே குறிப்பிட்டும் பேசியிருப்பார். அப்போ விஜயோட நிலைப்பாடு ஆட்சியில் யார் இருந்தாலும் அவங்கள எதிர்த்து பேசணும் அப்படின்னு. அப்போது திமுகவுக்கு நேரடி எதிரியாக களத்தில் நின்று இன்னைக்கு செயல்படக்கூடிய விஜய் அரசியலுக்கு வந்து தான், அதாவது அரசியலுக்கு வந்து தான் நல்லது செய்யணும் அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கலையே. அரசியலுக்கு வராமல் சினிமா துறையில இருந்து முந்நூறு கோடி ஒரு படத்துக்கு வாங்குறாரு. அப்போது அந்த முந்நூறு கோடியில முழுமையாக கொடுக்க வேணாம், முக்கால்வாசி கொடுக்க வேணாம், அரைவாசியும் கொடுக்க வேணாங்க, ஒரு காவாசி ஒரு இருபது கோடி முப்பது கோடி என்ன பண்ணலாம், மக்களுக்கு செலவு பண்ணிட்டு போகலாமே.
அப்போ அந்த எண்ணம் ஏன் விஜய்க்கு வரல? அப்போது விஜயோட வருகை நல்லதுதான் பண்ணணும், மக்களுக்கு ஒரு மாற்றமாக நம்ம செயல்படணும், கஷ்டத்தில் யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே கை கொடுத்து மேலே தூக்கி விடணும் அப்படிங்கிற உயர்ந்த எண்ணம் இருக்கக்கூடிய விஜய்னால சினிமாவில் இருந்துக்கிட்டே அரசியலுக்கு வராமல் நல்லது பண்ண முடியுமா முடியாதா? நீங்கள் கேட்கலாம், அது எப்படிங்க அரசியலுக்கு வராமல் ஒரு மனிதனால் நல்லது பண்ண முடியும்? அரசியலுக்கு வந்தால் தானே நல்லது பண்ண முடியும். கிராம பகுதியில், நகரங்களில், இல்லைன்னா அதை தாண்டி மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய நபர்களால தானே நல்லது பண்ண முடியும். அப்போ விஜய் அரசியலுக்கு வந்து ஆட்சி அமைக்கணுமே. ஏன் ஆட்சி அமைச்சா மட்டும்தான் விஜய்னால நல்லது பண்ண முடியுமா? இந்த இடத்துல நம்ம விஜயை தவறாக சுட்டி காட்டுறதுக்கோ அவரோட எண்ணங்கள் தவறோ நம்ம குறிப்பிட்டு சொல்லவே இல்லை. விஜயோட வருகை தமிழ்நாட்டில் எப்படி இருக்குது, விஜயோட எண்ணங்கள் என்ன மாதிரி சிந்திக்கிறாரு, அதை தான் முன் வச்சு நம்ம பேசுகிறோம். அப்போ அரசியலுக்கு வராமல் நல்லது பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நிச்சயமாக முடியுங்க. ஏராளமான நபர்களை இந்த இடத்துல நம்ம முன்னிறுத்தி காட்டலாம். யாரு? எம்ஜிஆரா? எம்ஜிஆர் அரசியல் வர்றதுக்கு முன்னாடியே நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணார். தான் சம்பாரித்த சொத்தை முக்கால்வாசி என்ன பண்ணார்? நிறைய ஏழைகளுக்கு செலவு பண்ணார். எம்ஜிஆர் தான் தனக்கான தலைவனாக வரணும் அப்படின்னு மக்கள் முடிவு பண்ணாங்க. திமுக பிரச்சாரம் கூட்டம் நடக்கும் போதெல்லாம் எம்ஜிஆர் ஒரு களத்துக்கு போகிறாரு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு நட்சத்திர ஒரு நபராக யார் இருந்தாருன்னா எம்ஜிஆர் தான் இருந்தார். அப்போது இந்த இடத்துல எம்ஜிஆரோட வருகை இருக்கணும் அப்படின்னு சினிமா துறையிலேருந்து, கிராம பகுதியில இருந்து, நகரங்கள்ல இருந்து மாநிலம் முழுக்க எம்ஜிஆரை எதிர்பார்த்தாங்க. அதனால் அவர் கால நேர சூழ்நிலை அரசியலுக்கு வந்தார். அப்போ பொதுமக்கள் இந்த இடத்துல எம்ஜிஆரும் விஜயும் ஒப்பிட்டு பார்க்குறாங்களே, இது சரியா? முற்றிலும் தவறு. எம்ஜிஆர் கையில் எடுத்த வியூகம் வேற, விஜய் கையில் எடுக்கக்கூடிய வியூகங்கள் வேற. எம்ஜிஆர் கையில் எடுத்த வியூகம் என்ன தெரியுமா? அவரோட முதல் நோக்கமே பசியை ஒழிக்கணும். ஒரு மனுஷனோட முதல் எதிரி யாரு? தன்னோட சண்டை போடுறவனா, இல்லைன்னா தொழிலில் போட்டியாக இருக்கிறவனா, இல்லை அவனோட நான் வளர்ந்துட்டேன், என்னோட இவன் வளர்ந்துட்டான், அவன் அப்படி இருந்தான், இவன் இப்படி இருந்தான், ச்சே இவன்லாம் அப்படி இருக்கானே அப்படிங்கிற எண்ணமா? ஒரு மனுஷனோட முதல் எதிரியே பசி தாங்க. அந்த பசியை முதல்ல அடித்து விரட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு அரசியலில் உள்ளே வந்து சொன்ன மாதிரி அடித்து விரட்டினாரா இல்லையா? இதுதான் அவர் கையில் எடுத்த வியூகம். விஜய் கையில் எடுத்த வியூகம் என்ன? ஊழல் இல்லாத ஆட்சியை கொண்டு வரணும், குடும்ப ஆட்சியை நம்ம ஒழிக்கணும். இதுதான் விஜய் கையில் எடுக்கக்கூடிய வியூகங்கள். இது வந்து சரியா? சரின்னு நம்ம சொல்லலாம். தமிழ்நாட்டில் வந்து குடும்ப ஆட்சி நடக்குது, மாற்று கருத்து இல்லை. நிறைய அமைச்சர்கள் ஊழல் பண்ணுறாங்க, மாற்று கருத்து இல்லை. ஆனால் எம்ஜிஆருக்கு இணைய நம்ம விஜயை ஒப்பிட்டு பார்க்குறோமே, அதுதான் தவறு அப்படின்னு நான் குறிப்பிட்டு நான் சொல்கிறேன். அப்போ நான் முன்ன சொன்ன மாதிரி என்ன முன்ன சொன்ன மாதிரி அரசியலுக்கு வந்து தான் நல்லது பண்ணணும்னு கிடையவே கிடையாது. அரசியலுக்கு வராமல் சினிமா துறையில இருந்து நல்லது பண்ண முடியும். உதாரணத்துக்கு நாலு பேர் நான் சொல்கிறேன். கேபிஒய் பாலா சினிமா துறையிலேருந்து இன்னைக்கு நட்சத்திரமாக ஜொலிச்சுக்கிட்டு இருக்காரு, நிறைய பேருக்கு உதவி பண்ணுறாரு. ரீசெண்டாக எல்லாருமே என்ன பண்ணீங்க? சோசியல் மீடியா என்ன பண்ணீங்கன்னு தெரியலையா? யோசிச்சு பாருங்கள். கேபி பாலா எல்லாமே சர்வதேச கைக்கூலி, இவருக்கு எங்கேருந்து பணம் வருது, இது வந்து ஹவாலாவா அப்படின்னு தன்னால் உதவி பண்ண முடியல. ஆனால் உதவி பண்ணுற ஒருத்தவனை இவ்வளோ கீழ்த்தரமாக நம்ம சோசியல் மீடியாவில் எழுதி பேசினமே, நான் வந்து பொதுமக்களை சொல்லவே இல்லைங்க, மன்னிக்கணும், பொதுமக்களை நான் சொல்லவே இல்லை. யூடியூபர்ஸ், சோசியல் மீடியா ஹேண்டில் பண்ணுற நபர் தானும் ஒரு சோசியல்வாதி அப்படின்னு மக்கள் மத்தியில் வெளிப்படுத்திக்கிட்டு ஒரு கீழ்த்தரமாக நிறைய பேர் நபர்களை பாலாவை கொச்சையாக பேசினீங்களே, அந்த நபர்களுக்கு தான் நெத்தியில் அடித்த மாதிரி நான் பதில் சொல்கிறேன். பாலா வந்து சர்வதேச கைக்கூலின்னீங்க, சாதாரண தினக்கூலிங்க பாலா. அடுத்து ராகவா லாரன்ஸ், அந்த மனுஷனும் அப்படிதாங்க. அரசியலுக்கே வராமல் நிறையா பேருக்கு மறைமுகமாக நிறைய உதவிகள் பண்ணிக்கிட்டே இருந்தார். கேமரா முன்னாடி பண்ணுறாரு, கேமரா பின்னாடி பண்ணுறாரு, தெரிஞ்சும் பண்ணுறாரு, தெரியாமல் பண்ணுறாரு, இன்னும் பண்ணிக்கிட்டே இருக்கார். அடுத்து உதவி அப்படின்னாலே உச்சத்தில் இருந்த ஒரு நபர், நம்ம முன்ன சொன்ன மாதிரியே MGR-க்கு ஈக்குவலாக ஒரு நபர் நம்ம பேசணும் அப்படின்னா நிச்சயமாக அந்த நபரை நம்ம சொல்லாங்க. ஆனால் அந்த நபரையும் இந்த சோசியல் மீடியா வச்சு செஞ்சது எந்த மாற்று கருத்துமே இல்லை. அகரம் ஃபவுண்டேஷன், சூர்யா தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு ஃபவுண்டேஷன், தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா பள்ளி கல்லூரிகளையும் அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக நிறைய ஃபார்ம் அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. இந்த கல்லூரியில், இந்த பள்ளியில் மிகவும் பின்தங்கிய நிலைமையில் நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் யாராக இருந்தால் அவங்களோட விண்ணப்பத்தை எங்களுக்கு அனுப்புங்க, அவங்கள நாங்கள் தேர்வு செஞ்சு எங்களோட ஃபவுண்டேஷன் மூலமாக படிக்க வைக்கிறோம் அப்படின்னு எத்தனையோ லட்சோப லட்சம் நபர்களை வாழ்க்கையை முன்னேற்றம் அடைய செஞ்ச ஒரு நபர் அகரம் ஃபவுண்டேஷன் சூர்யா. அப்போ சூர்யா அரசியலுக்கு வரணுங்க. ஆனால் இன்னமும் என்ன பண்ணுறாரு, மனுஷன் உதவி பண்ணிக்கிட்டு தானே இருக்காரு. அவர் நினச்சிருந்தா கட்சியை தொடங்கியிருக்க முடியுமா இல்லையா? அவருக்கு எவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. பட் அவரையும் அரசியலுக்கு வரல. அவருக்கு தெரியும் அரசியலுக்கு வந்து தான் நான் சாதிக்கணும் இல்லை, நான் இருக்கிற துறையை பயன்படுத்தி என்னால் சாதிக்க முடியும் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, இன்றைக்கி கொடி கட்டி பறக்கிறாரா? நாலாவது ஒரு நபர் இருக்காருங்க. இன்றைக்கி அவர் வேணால் நம்ம கூட இல்லாமல் இருக்கலாம், அவரோட நினைவுகள் எப்போவுமே நம்மளை சுற்றிக்கிட்டு தான் இருக்கும். அவர் உயிரோடு இருந்த காலம் வரைக்கும் லட்சோப லட்சம் மரங்களை நட்ட ஒரு மகான். அவர் உடல் தாங்க அழிஞ்சிருக்கு, ஆத்மா இன்னும் உயிரோட தான் இருக்குது. யார் ரூபத்தில் தெரியுமா? விவேக்கோட நெருங்கிய நண்பர் செல் முருகன். விவேக் உயிரோட இருந்த காலகட்டம் வரைக்கும் தொடர்ந்து பயணித்தார். விவேக் செஞ்ச எல்லா நலத்திட்ட உதவிகளும் நிறைய லட்சோப லட்சம் மரங்கள் நடும்போதெல்லாம் கூட இருந்த ஒரு நபர் தாங்க செல்முருகன். இன்னைக்கு விவேக் வேணால் நம்மளை விட்டுட்டு போயிருக்கலாம், ஆனால் விவேக்கோட எண்ணங்கள் இன்னமும் இந்த உலகத்தில் உயிரோடு இருக்குது. அவர் ஆத்மா இன்னமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி செல்முருகன் என்ன பண்ணுறாரு, விவேக் விட்டுட்டு போன அந்த செயல்பாடை இன்னும் செயல்படுத்திக்கிட்டு இருக்காரு.
இது போதாதாங்க, அரசியலுக்கு வந்து தான் நான் நல்லது பண்ணணும் அப்படின்னு. அரசியலுக்கு வராமல் நல்லது பண்ணலாம், எந்த மாற்றும் கருத்து இல்லை. அப்போ நீங்கள் எல்லாம் சொல்லலாம், அரசியலுக்கே வராமல் இவ்வளோ பண்ண முடியும்னா ஏன்டா அரசியலுக்கு வந்து இன்னும் ஏராளமே பண்ணலாமே அப்படின்னு. பண்ணலாமே, மாற்று கருத்தே இல்லையே. இதுக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணிட்டுலாம் வந்திருக்கணும். இதுக்கும் ஒரு பதில் சொல்லுவீங்க. விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விஜய் மக்கள் இயக்கம் மூலமாக நிறைய உதவிகள் பண்ணியிருக்காரு, பண்ணியிருக்காரு தான், யாரும் இல்லைண்டா, மாற்று கருத்தே இல்லையே. கொரோனா காலகட்டத்தில் மழை வெள்ளத்தில் நிறைய உதவிகள் பண்ணியிருக்காரு, இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. அது அப்படியே தொடரலாமே, கட்சி ஆரம்பிச்சு தான் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லையே. இந்த இடத்துல கட்சி மூலமாக வந்து இவ்வளோ அவப்பெயர்களை உண்டாக்குறதுக்கு தேவையா? கரூரில் நடந்த உயிர் சம்பவத்துக்கு ஆளுங்கட்சியா எதிர்கட்சியா கூட்டம் போட்டவங்களா இவ்வளோ விவாதம் நடந்துச்சே, விஜய் ஏதாவது பதில் கொடுத்தாரா? சொன்னாரே, திமுகக்கு நேரடி எதிரி நான் தான், இந்த கரூர் சம்பவத்தில் மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி நடந்திருக்குன்னு முன் வச்சாரே, இந்த அசம்பாவிதம் நடக்கிறதுல யார் காரணம்? ஏதாவது வருத்தம் தெரிவிச்சாரா? எங்களோட கவன குறைபாடு தான் இந்த நிகழ்வுகள்லாம் காரணம்னு சொன்னாரா? இல்லையே. நீ ஏன்டா தொடர்ந்து விஜய் பற்றி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் கூட கேட்கலாம். இப்போவும் சொல்கிறேன், விஜயை தாக்கி பேசுறது எங்களோட எண்ணம் இல்லை. விஜயோட நகர்வு என்னவா இருக்கும் அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் விஜயோட நகர்வு ஆட்சி அமைக்கிறது அப்படிங்கிற அவரோட சிந்தனையாக இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் விஜயை ஏற்றுக்கிற அளவுக்கு தயாராக இருக்காங்களா அப்படின்னா ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா விஜயை பார்க்க போனால் கூட்டம் கூடுது, ஏராளமான மக்கள் வந்து திரண்டு வராங்க, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் எலெக்ஷன் வந்தா, மீண்டும் சொல்கிறேன், எலெக்ஷன் வந்தால் மக்களோட மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் யூகிக்க முடியவே முடியாது. உதாரணத்துக்கு பீகாரில் நடந்த எலெக்ஷனில் பிகே அவரோட நிலைப்பாடை பார்த்தீங்களா? பிஜேபியோட தேர்தல் சூழ்ச்சி, வாக்கு திருட்டு நடந்திருக்கு, லட்சோப லட்சம் மக்கள் வாக்கு இழந்திருக்காங்க. இதை பயன்படுத்தி தான் ஆட்சி அமைச்சாங்க பாஜக அப்படின்னு கூட நம்ம சொல்லிட்டு போகலாம், மாற்று கருத்து கிடையாது. ஆனால் எலெக்ஷன் வந்தால் ஓட்டு எப்படி வேணால் மாறும் அப்படிங்கிறதான் நிலைப்பாடு. அப்போ இன்னும் தமிழ்நாட்டு மக்களை நல்லா யூகிச்சு அவங்களுக்கு தேவையான ஒரு புரிதலை ஏற்ப ஏற்படுத்தி தமிழ்நாடு ஃபுல்லாக பயணம் செஞ்சு தனக்கான வாக்கு வங்கியை இன்னும் அதிகப்படுத்தினா விஜயோட கனவு நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நிறைவேறும்.